அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சவுந்தர
சௌந்தரபாண்டியும் சனியனும் சண்முகம் வீட்டுக்கு வராங்க. ஐயா எப்படிங்க ஐயா இது எல்லாரும் முன்னாடியும் எடுத்துகிட்டு போகிறதுங்கிறாங்க. ஏலே சனியா, ஒரு ஆள் செத்து கிடந்தானா அவன் கெடாமல் இருக்கிறதுக்காக இந்த வெளியூர்லேருந்து எவனாவது வருவான்னு சொல்லி காத்து கிடக்கிறதுக்காக தாண்டா இந்த ஐஸ் கட்டியை வைப்பாங்க. அதெல்லாம் சாங்கிதம் பண்ணுறதுக்கு தான் இந்த ஐஸ் கட்டியை நேராக எடுத்துகிட்டு போகிறது. செய்யறதை திருட்டுத்தனமாக செய்ய போகிறோம். இதை யாருக்கும் தெரியாமல் முதல்ல பின் வாசல் வழியாக எடுத்துகிட்டு போடா, முன்னாடி கொண்டு போயிடாத, யாருக்குன்னுலையும் பற்றாதுங்கிறாங்க சௌந்தரபாண்டி. ஐயா பின்வாசல் வழியாக போய் யாராவது பார்த்துட்டாங்கன்னா மானக்கேடா போயிருமாங்க ஐயா. அட விளங்காத பையில பேசும்போது நல்லதை பேசுடா, எல்லாரும் இப்போ வேலையாக இருப்பாங்க, நீ பின்வாசல் வழியாக போய் நான் சொன்னதை செஞ்சுட்டு வா, யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்க ஐயா, என்னமோ நீங்கள் சொல்கிறீங்க நானும் செய்கிறேங்கிறாங்க சனியன். ஐஸ் கட்டியை எடுத்துகிட்டு வாங்க, அதை உடைக்கிற ராடத்தையும் எடுத்துக்கிட்டு வாங்கன்னு சௌந்தரபாண்டி சொல்லவும் அவங்க மூணு பேரும் எடுத்துகிட்டு வராங்க. வாங்க வாங்க என் பின்னாடியே வாங்கன்னு சொல்லி சௌந்தரபாண்டி சண்முகத்தோட வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற பாத்ரூம் கூட்டிகிட்டு போகிறாங்க.
இங்கே
ரெண்டு அண்டாவிலையும் தண்ணி இருக்குது. அந்த அண்டாவை எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சு இருக்கிற ஐஸ் கட்டியெல்லாம் தூக்கி போடுங்கிறாங்கிறாங்க. அவங்க மூணு பேரும் சொன்ன மாதிரியே ஐஸ் கட்டியெல்லாம் தூக்கி போட்டு அண்டா தண்ணியை மறுபடியும் பாத்ரூமில் வச்சுட்டு அங்கே ரெண்டு வீடு தள்ளி மறைஞ்சு நிற்கிறாங்க. ஐயா இப்போ தண்ணியில் ஐஸை போட்டுட்டீங்க, இப்போ என்ன ஆகும்னு சனியன் கேட்குறாங்க. டே குடிக்கிற தண்ணியில் ஐஸை போட்டால் ருசியாக இருக்கும், குளிக்கிற தண்ணியில் ஐஸை போட்டால் ஜன்னி வரும்டா.
ஐயா
தண்ணியில் ஐஸ் போட்டால் எப்படிங்கய்யா விரதம் கெடுங்கிறாங்க சனியன்.
ஐஸ்
தண்ணியில் குளிச்சா காய்ச்சலும் குளிரும் வரும், அப்புறம் அப்படியே விழுப்பு வந்த மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு இழுத்துக்கிட்டே கிடப்பான். அந்த சடாமுனி சாமி சொன்ன மாதிரி இவன் மாத்திரையும் சாப்பிட முடியாது, மருந்தும் சாப்பிட முடியாது, வெடுக்கு வெடுக்குன்னு இழுத்துக்கிட்டே அப்படியே ஜன்னி கொண்டு வந்து கிடக்க வேண்டியதான். அப்படி இல்லைனாலும் விரதத்தை கெடுத்துடுவோங்கிறாங்க சௌந்தரபாண்டி.
ஐயா
உங்களுக்கு கம்ப்யூட்டர் மூலம் தான் போங்க, ஐஸ் கட்டியில் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கிறாங்க சனியன். அதாண்டா நானும் சௌந்தரபாண்டி சரி சரி போய் அந்த தண்ணிக்குள்ளே கை விட்டுட்டு வா வாக்கலாம், ஐஸ் கரைஞ்சிருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லவும் சனியன் போய் கை விட்டு பார்த்துட்டு ஐயோ ஐயா இப்போவே வெடுக்குன்னு இழுக்குதுங்க ஐயா, அப்போ குளிச்சா என்ன நிலைமை அப்படின்னு கேட்கவும் சரி சரி பேசாமல் கதவை சாத்திட்டு வாடா, ஒன்றும் தெரியாத மாதிரி போயிடலான்னு சௌந்தரபாண்டியும் சனியனும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் நேரமே எழுந்திருச்சு சண்முகம் அத்தை பல்லு விளக்கியாச்சு, இனி அடுத்தது என்ன செய்யட்டும்னு கேட்குறாங்க. அடுத்தது என்ன, பச்சை தண்ணியில் குளிக்க வேண்டியதானுங்கிறாங்க. ஐயோ பச்சை தண்ணியில் குளிச்சா காய்ச்சல் சளி பிடிச்சிக்கோன்னே, நீ வேணா வெந்தண்ணி வச்சு குளிச்சுக்கோன்னு கனி கேட்கவும் ஏண்டி மார்கழி மாசமே அண்ணன் குளிர்ந்த தண்ணியில தான் குளிக்கும், மாசி மாதம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ணனோட பாடி நல்ல ஸ்டீல் பாடி, பச்சை தண்ணியிலேயே அண்ணன் குளிச்சுக்குங்கிறாங்க வீரா.
இப்போ பச்சை
டேய் ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே இருந்துடாத, சளி பிடிச்சிக்கணும்னு சொல்கிறாங்க பரணி.
அண்ணே
எனக்காக நீ இம்புட்டு கஷ்டப்படணுமான்னு எஸ்கே கேட்குறாங்க. என்னல எஸ்கே இப்படி கேட்குற, நம்ம வருஷம் பூரா குளிக்க போகிறோம், என்ன இன்னொரு மூணு நாளைக்கு கொஞ்சம் நேரமே எழுந்திரிச்சு குளிக்கிறோம், அவ்வளவுதானே இருக்குது, இதில் என்ன எனக்கு கஷ்டம், எனக்கு கஷ்டமாக தெரியலைங்கிறாங்க சண்முகம்.
இதில் என்ன
அண்ணே நாளைக்கு எனக்கு ஆம்பளை பையன் பிறந்தா உன் பேர் தான் வைப்பேங்கிறாங்க எஸ்கே. ஏய் பொம்பளை பொருளை பிறந்தாலும் என் பேர் தான் சண்முகின்னு வைக்கணுங்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சு விரதத்தை தொடங்குறாங்க. ஏய் சண்முகம் சோப்பு ஷாம்பு இதெல்லாம் எதுவும் போடக்கூடாது தெரியுமல்ல அப்படின்னு பாக்கியம் கேட்கவும் என்னத்தை காவடி எடுக்கும் போதெல்லாம் நான் இப்படி தானே குளிச்சுட்டு ரெடியாகுவேன், எனக்கு நீ சொல்லி தரணுமா என்ன, சரி நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்ட்டு திரும்புறாங்க சண்முகம். திரும்பி பார்க்கும்போது அங்கே சவுந்தரபாண்டி காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆள் ஆறு உள்ளோட்டுதுன்னு கேட்கவும் என்னடா செய்யறது, நானும் இங்கே இருக்கேன், அந்த ஆளுக்கு காப்பி தண்ணி வேணும்னா என்னைத்தானே தேடி வரணும், அதுதான் வீடு வரைக்கும் வந்து காப்பி தண்ணி கேட்கும்போது நான் என்ன வெரைட்டியாக விட முடியும்னு கேட்குறாங்க பாக்கியம். அத்தை காப்பி தண்ணி வேணும்னா டீ கடையிலேயே குடிக்க வேண்டியதானே, இங்கே எதுக்கு வச்சு கொடுக்குறீங்க, அதுவும் அப்படியே கொடுத்தாலும் வெளியில உட்கார வச்சு கொடுக்க வேண்டியதானே சொல்றாங்க சண்முகம். ஏண்டா சண்முகம் நீ விரதம் இருக்கிறது யாருக்காக, எம்போட பேர குழந்தைக்காக தானே, நீ விரதம் இருக்கும்போது நானும் என் பேர குழந்தைக்காக கூட இருக்க வேண்டாமா?
சரி
சரி வீணால என்கிட்ட பேசிக்கிட்டு நேரத்தை வீண் பண்ண வேண்டாம், ரொம்ப நேரம் ஆயிட்டு இருக்குது பார்த்தியா, சூரியன் உதயமாயிடும், எஃபெக்ட் போயிடும், சீக்கிரமா போய் குளிச்சுக்கோங்கிறாங்க. எது எஃபெக்ட் போயிருமா அத்தே, இந்த ஆள் காப்பி குடிக்க வந்த மாதிரி தெரியல, ஏதோ விரதத்தை கெடுக்க வந்த மாதிரி தெரியுதுங்கிறாங்க சண்முகம்.
ஏ
சண்முகம் அந்த ஆள் என்னத்தையோ பேசிக்கிட்டு உளறிக்கிட்டு கிடக்கட்டும்டா, இப்போ நேரம் ஆயிட்டே இருக்குது, நீ போய் குளிச்சுட்டு வந்து தான் பூஜையை ஆரம்பிக்கணும், சீக்கிரம் போ சாமி, போய் குளிச்சுக்கிட்டு வா போ அப்படின்னு பாக்கியம் சொல்லவும் சண்முகமும் சரின்ட்டு போறாங்க.
ச
சண்முகம் போனதும் பின்னாடியே குடும்பத்துல எல்லாரும் போறாங்க. என்னங்க இது, அவன் குளிக்க போறதுக்கு குடும்பமே கூட போகுதேங்கிறாங்க சனியன்.
கையை வச்சு
பார்த்ததுக்கே இன்னும் குளிர் விடவே இல்லை, ஆனா குளிச்சா என்னதான் ஆகுமோ தெரியலைங்கிறாங்க. அடே குளிக்கிறத நாமளும் போய் வேடிக்கை பார்க்கலாம் வான்னு சனியனும் சௌந்தரபாண்டியும் அங்கே போறாங்க.
அவன்
சண்முகம் திரும்பி பார்க்குறாங்க. எப்போ நான் பாத்ரூம்ல தானே குளிக்கிறேன், நீங்களாம் எதுக்கு வரீங்கன்னு கேட்குறாங்க. டே விரதம்னா சும்மா வா, மச்சனை சங்கோதுன்னா நீ குளிக்கும் போது நாங்களும் அரகுரா சொல்லணும்.
உன் மச்சான்
டேய் சண்முகம் விரதம்னா சும்மா நினைச்சியா? டே சிவபாலா போய் அந்த அண்டா தண்ணியை தூக்கிட்டு வந்து வெளியில வையின்னு வைகுண்டம் சொல்லவும் சிவபாலன் அண்டா தண்ணியை தூக்கிட்டு வந்து வெளியில வைக்கிறாங்க. எல்லார் முன்னாடியும் குளிச்சுதான் ஆகணுமாங்கிறாங்க. அடா ஆமாண்டா விரதம்னா சும்மா நினைச்சியா அப்படின்னு வைகுண்டம் சொல்லவும் சண்முகமும் சரின்னு உட்காந்து குளிக்க ஆரம்பிக்கிறாங்க. முருகனை கூப்பிட்டு கும்பிட்டு நீ எப்பவும் கூடவே துணையா இருக்கணும். ஒரு பக்கெட் தண்ணியை எடுத்து சண்முகம் தலையில ஊத்திக்கிறாங்க. அப்ப சிவபாலன் சங்கு ஊதுறாங்க. மொதல் பக்கெட் தண்ணியிலேயே என்னடா இது இவ்வளவு ஜில்லுன்னு இருக்குதேன்னு சண்முகத்துக்கு சந்தேகம் வருது. மாசி மாசத்துல தண்ணி என்ன இவ்வளவு ஜில்லுன்னு இருக்குதுன்னு சொல்லி அண்டா தண்ணிக்குள்ள கையிட்டு பாக்குறாங்க. அதுக்குள்ள ஐஸ் கட்டி கிடக்கிறத சண்முகம் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஓ இது எல்லாமே ஆள் செஞ்ச வேலை தானா, ஐஸை கலந்துருக்கான், இவன் முழிக்கிறதே சரியில்லைன்னு சண்முகம் சமுத்திரபாண்டியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த
என்னல சண்முகம் ஒரு நாள் குளியலுக்கே இந்த நடுங்கு நடுங்குறியே, இன்னும் மூணு நாளைக்கு எப்படி குளிக்க போறேன்னு கேட்குறாங்க சமுத்திரபாண்டி. சண்முகம் வைராக்கியமா என்ன சோதனை வந்தாலும் சரி நான் இந்த விரதத்தை நல்லபடியா முடிக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் தலையோட அந்த ஐஸ் தண்ணியை ஊற்றிக்கிட்டு வராங்க. சண்முகம் குளிச்சுக்கிட்டு சாமி கும்பிடலான்னு வராங்க. என்னடா இது தினம் குளிக்கிற மாதிரி தானே குளிச்சே, இன்னைக்கே இப்படி நடுங்குறீன்னு கேட்குறாங்க பரணி. ஒருவேளை தண்ணி வெளியில இருந்ததுனால ஐஸ் கட்டி மாதிரி இருக்கோ என்னவோ அப்படின்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி.
பச்சை
தண்ணி வெளியில இருந்தா ஐஸ் மாதிரி இல்லாம இப்ப கேஸ்ல வச்ச வெந்தண்ணி மாதிரியா இருக்கும் கேட்குறான் பாரு கேள்விங்கிறாங்க வைகுண்டம்.
இல்லை
பரணி இந்த மாசம் ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் பனி இல்லையே மச்சான் ஏன் இப்படி நடுங்குறாருன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. பரணிக்கும் தெரியலன்னு சொல்றாங்க.
ஏ
முத்துப்பாண்டி எசைக்க நல்லா பார்த்துக்கோடா, குழந்தை நல்லபடியா வளரணும்ல, அந்த சடாமுனி சாமியார் என்ன சொல்லியிருக்காரு, விரதம் இருக்கும்போது காய்ச்சல் தலைவலின்னு வந்தா கூட மாத்திரை மருந்து எடுத்துக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
அதையும்
மீறி உன் மச்சானுக்கு ஏதாவது மீறி கொடுத்தீன்னு வச்சுக்கோ, அப்புறம் விரதமெல்லாம் முடிஞ்சு போயிருமுடா.
இல்லை
பாக்கியம் நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையான சவுந்தரபாண்டி கேட்கவும் ஆமா இப்போ அதுக்கு என்ன, ஏன் எங்க சண்முகம் நல்லா கல்லு கணக்காத்தானே இருக்கான், மாத்திரை மருந்து எதுவும் தேவையில்லை, நீங்க சித்த வாயை முடிக்கிட்டு கம்முன்னு நின்னீங்கன்னா அது போதுங்கிறாங்க பாக்கியம்.
அவனுக்கெல்லாம்
கேடு கெட்டவனை ஐஸ் கட்டிய தண்ணியில போட்டு வச்சா விரதத்தை முடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு சண்முகம் சவுந்தரபாண்டியை பாக்குறாங்க. டே இதுதாண்டா ஆரம்பம், இன்னும் உனக்கு இருக்கு பாருன்னு நினைக்கிறாங்க. சண்முகம் சாமியை கும்பிட்டு திருநீர் பட்டு போட்டுக்கிறாங்க. இந்த பக்கமா சவுந்தரபாண்டி என்னங்க ஏது ஒரே நாளையில சண்முகம் இந்த நடுங்கு நடுங்குறானே, இன்னும் மூணு நாளைக்கு எப்படி தான் குளிக்க போறானு கேட்குறாங்க சனியன். டேய் அவன் சோழியை முடிக்கிறதுக்கு தாண்டா நான் இங்கே வந்து கொண்டிருக்கேன், மூணு நாளைக்கு நான் எப்படியெல்லாம் விளையாடுறேன்னு நீயும் வேடிக்கை பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
இன்னும்
எல்லாருமே சாமி கும்பிட்டு முடிச்சதும் சண்முகம் கடைக்கு ஃபோன் பண்ணி என்ன கடையில் பொருளெல்லாம் வந்துருச்சா, அப்பப்போ எனக்கு தகவல் கொடு, என்ன வேணும்னு என்கிட்ட கேளுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக எஸ்கியும் ஏதோ சாப்பிட்றதுக்காக பாக்கியம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பா அந்த அன்னைக்கும் எடுத்துக்கோ அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே வீரா ஓடி வராங்க.
எஸ்கேப்
பொருளில் இருக்கிற விலையை போட்டு நான் விற்கட்டுமான்னு கேட்குறாங்க. அடி பாவி அப்படி கீது வித்துறாதடி, பொருளையும் நான் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருப்பேன், அதை பார்த்து தான் நீ விலை போட்டு கொடுக்கணுங்கிறாங்க எசகி.
ஒவ்வொரு
ஐயோ நானும் பார்த்தனே, ஒவ்வொரு பொருளையும் ஆ ஓ ஈன்னு இப்படித்தானே இருக்குது, விலை எதுவும் தெரியலையேங்கிறாங்க வீரா. அடிப்பாவி, ஒவ்வொரு ஸ்டிக்கருக்கும் ஒவ்வொரு ரகசியமான விலை இருக்கு, அதை பொறுத்து தாண்டி நம்ம விற்கணும். அழகுமலையான் துணைன்னு இருக்கும், ஆனா அது எந்த நேரமும் நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியுமா? அதுக்காகத்தான் ஆன்னு போட்டு வச்சிருப்பேன். ஏண்டி அழகுமலையான் துணைன்னு சொன்னா ஒன்பது எழுத்து தானே வருதுங்கிறாங்க. ஆமா, அந்த ஒன்பது எழுத்துல தான் ஆன்னு சொல்லி முதல் எழுத்து வச்சு ஜீரோவை சேர்த்துக்கிட்டா அதுக்கு பேரு பத்துன்னு ரகசியத்தை சொல்றாங்க எஸ்கி. மதனே, இது பயங்கரமான வியாபாரமா இருக்குதே, ஆமா இதெல்லாம் எங்க கத்துக்கிட்டீங்கன்னு சிவபாலன் கேட்கவும், சத்தியமா என்கிட்ட இல்லை அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்றாங்க. மாமா உங்ககிட்ட போய் யாராவது வியாபாரம் கத்துக்குவாங்களா?
இது
எல்லாமே எங்க அண்ணங்கிட்ட கத்துக்கிட்டது தான், ஆனா இந்த விஷயத்தையெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது, இதெல்லாம் ரகசியங்கிறாங்க எஸ்கே. நான் இப்போ உனக்கு சொன்னதுல உனக்கு வியாபாரம் புரிஞ்சுதான்னு எஸ்கே கேட்கவும் இப்போ நல்லாவே புரிஞ்சுதுடிங்கிறாங்க வீரா.
பரணி
மாத்திரை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது நாலு வரைக்கும் நாலு மாத்திரை மறக்காம சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க கனி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. எனக்கு கட்டை கடையில முட்டை வாங்கணும்னு ஆசையா இருக்கு, முட்டாய் வாங்க காசு வேணும்னு கேட்குறாங்க கனி. ஏ இங்க பாரு, மண்டிலேயே கொட்டு வச்சிருவேன் பார்த்துக்கோ, அதெல்லாம் ஈ முக்கிற பண்டம், அதையெல்லாம் சாப்பிடவே கூடாதுங்கிறாங்க ரத்னா. ரத்னாக்கா கூட வர வரைக்கும் நம்ம ஒண்ணுமே வாங்கி சாப்பிட முடியாதுங்கிறாங்க கனி. அப்போ அண்ணன் பகலில் தூங்கக்கூடாதப்பா, தூங்கினா என்ன அப்படின்னு கனி கேட்கவும், ஏன் உங்கள் அண்ணனுக்கு நல்லா குழு குழு மிஷினை வச்சு பட்டு வத்த விரிச்சு போட்டு தூங்க வைக்க வேண்டியதானே கேட்குறா பார் கேள்வி, ஆளை பாரு ஆளை விரதம்னா சும்மா நினச்சியா உங்கள் அண்ணன் தூங்கக்கூடாதுங்கிறாங்க வைகுண்டம். சண்முகம் வெட்டிக்கிளை கிட்ட ஃபோன் பேசிட்டே வராங்க. அண்ணன் இங்கே பாரு, வெட்டிக்கிளை அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான்னு சொல்லி நீ பாட்டுக்கு வெயிலில் வெளியில் எங்கேயாவது சுற்றிட்டு இருந்தாத, அப்புறம் தாகமாக இருக்குதுன்னு சொல்லி வெளியில் எங்கேயாவது தண்ணி கிண்ணி வாங்கி குடிச்சிடாதீங்கிறாங்க ரத்னா. ஏய் மறந்து போய் எங்கேயாவது டீயை குடிச்சிடாதீங்கிறாங்க பரணி. மச்சான் நீங்கள் மறந்து போய் சோத்தையும் அள்ளி சாப்பிட்றாதீங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏ எல்லாரும் ஆளாளுக்கு என்னை கிண்டல் பண்ணுறீங்களா, எனக்கு இது கூடவா தெரியாதுங்கிறாங்க சண்முகம். அதான் காவடிக்கு வேலையெல்லாம் சொல்லி வச்சான்னு சிவபாலன் கேட்கவும் அதை எல்லாமே உடன்குடி பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு இருக்கும்போது சௌந்தரபாண்டி எழுந்திரிச்சு போய் சண்முகத்துக்கிட்ட என்ன குளியல் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க.
சௌந்தர்
பத்து பேர்த்த தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இருக்குங்கிறாங்க சண்முகம்.
இப்ப
தானே ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் இருக்கு பாருங்கிறாங்க. நீ ஒழுங்கா விரதம் இருக்கலேன்னு வச்சுக்கோ, அப்புறம் என் பேர குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேங்கிறாங்க சௌந்தரபாண்டி.
சிவபாலன்
சிவபாலன் வந்து எங்க அப்பா அடிக்கடி கம்ப்யூட்டர் மூளைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு, ஆனா அது வைரஸ் பிடிச்ச மூளை, அது பக்கத்தில் கூட போயிடாதீங்கன்னு சொல்றாங்க சிவபாலன். எங்க ஐயாவுக்கு பேர குழந்தைன்னா அவ்வளவு இஷ்டம், எதுல வேணாலும் நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்கிறாங்க. உங்க ஐயாவுக்கு மட்டும் பேர குழந்தை இல்லை, அது எங்களுக்கும் பேர குழந்தை தான், எப்படி பாத்துக்கணும்னு எங்களுக்கும் தெரியுங்கிறாங்க வைகுண்டம்.
அதை
இந்த வீட்டுல நல்லது சொன்னா யார் கேட்க போற ஏழை சனியா, வா நம்ம வந்த வேலை முடிஞ்சது போலான்னு சவுந்தரபாண்டியும் சனியனும் புறப்படும் போது அப்பதான் சண்முகம் அச்சுன்னு தும்புறாங்க. சண்முகம் குளிர் தாங்க முடியாம வீராமடியில படுத்து கிடக்குறாங்க. ஐயோ என்னடா சண்முகம் இது, பேப்பர் மாதிரி உடம்பு அப்படியே ஆடிக்கிட்டு கிடக்குது, தணல் மாதிரி கொதிக்குது. சரி பெச்சிட்டு இல்லாட்டியும் பரவாயில்ல, அந்த வேட்டியவாவது இழுத்து போத்துங்கிறாங்க வைகுண்டம்.
அப்போ
நான் விரதத்துல இருக்கிறேன், இதெல்லாம் வேண்டாங்கிறாங்க சண்முகம். தான் உங்களையே அறியாம உங்க உடம்பு என்ன நடுங்கு நடுங்குது, பேசாம போர்வை எடுத்து போட்டுக்கோங்கிறாங்க சிவபாலன்.
அதெல்லாம் ஒன்று
வேண்டாம், என் அப்பா முருகன் இருக்கான், நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சண்முகம் கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து வர முடியாம தட்டு தடுமாறி வந்து நிக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, என்ன மத்த ஆச்சு, ஏன் இப்படி நடுங்கி நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கவும், அண்ணன் பனி தண்ணியில குடிச்சிருக்கு, அதான் இவ்வளவு ஜுரம்ங்கிறாங்க வெட்டிக்கிளி.
காலையில்
அதான் ஜுரத்தை இப்படியே விடக்கூடாது, ஒரு மாத்திரையாவது போட்டுக்கோன்னு சிவபாலன் கெஞ்சி பாக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டு வீராமடியில தலை வச்சு படுத்துக்கிறாங்க. சண்முகத்தோட உடம்பு அனலா கொதிக்குது, அப்படியே நடு நடுங்கி கிடக்குறாங்க. இதை சிவபாலன் உடனே பரணிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாங்க. பரணியும் வந்து பாக்குறாங்க. டே காய்ச்சல் நூத்தி நாலு டிகிரியை தாண்டி இருக்கு, ஒழுங்கா மரியாதையா இந்த மாத்திரையை கொடுக்குறேன் போட்டுக்கோன்னு சொல்றாங்க. மாத்திரையெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், மாத்திரையை போட்டுக்கிட்டேன்னா என்னோட விரதம் கெட்டு போயிருங்கிறாங்க சண்முகம். என்ன ஒன்றும் முடியலையா, பேசாம இந்த விரதத்தை கைவிட்டுற வேண்டியதானுங்கிறாங்க சௌந்தரபாண்டி.
கைவிட்டு
கழுவி விட்டுற வேண்டியதானே, ஏன் இவ்வளவு சிரமம் பண்ணணும்னு சௌந்தரபாண்டி கேட்கவும், நாரவைய வச்சுக்கிட்டு பேசாம அமைதியா நிக்கிறீங்களா, எங்களுக்கு தெரியும்ங்கிறாங்க பாக்கியம்.
உங்க
ஏல பாக்கியம், உன் குடும்பத்துக்கு எப்பவுமே நல்லது சொன்னா பிடிக்கவே பிடிக்காதா?
கண்ணுக்கு
தெரியாத எஸ்கி வயிற்றுல இருக்கிற குழந்தை வளரணும்னு இவன் பொட்டுன்னு போயிடுவான் போல இருக்குதே, அந்த அக்கறையில தான் சொன்னேங்கிறாங்க சௌந்தரபாண்டி. நீங்க ஒன்றும் சொல்லி கிழிக்க வேண்டாம், பேசாம அப்படி ஓரமா கிடங்க.
நீங்க வந்து
வந்து எங்களுக்கு என்ன நல்லது சொல்லி கிழிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாதாக்கும். என் மருமகனுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும், அதுக்கு மீறி என் மவளும் பாத்துக்குவா. நீங்க ஒன்றும் சொல்லி எங்களுக்கு புரிய வைக்க வேண்டாம்.
நீங்க
என்ன நல்லது செய்வீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா சாமி, முதல்ல இங்கிருந்து போனீங்கன்னா போதும்னு கையெடுத்து கும்பிட்றாங்க.